எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை நான் எப்படி உபயோகப்படுத்துகிறேன் என்பது இந்த அரங்கத்திலிருந்து நீங்கள் வெளியேறும் போது இப்போது இருக்கின்ற நிலையிலிருந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை, மாற்றத்தை எடுத்து சென்றால் மட்டுமே நான் பேசியதற்கு அர்த்தம் உண்டு. நான் தினம் தினம் கல்லூரிகளிலே உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுபவன். இன்று உங்கள் முன் நிற்கின்றேன். இந்த கல்லூரி வளாகத்திலே நான் 6வது முறையாக பேசுகின்றேன். இதை எதற்காக குறிப்பிடுகின்றேன் என்றால், இப்போது கூட சேர்மன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், அந்த சம்பவத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். எனக்கு சேர்மனை முதல்ல தெரியாது. நான் சொல்றது ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி விவேகானந்தா கல்வி நிறுவனத்தினுடைய தலைவர்னு தெரியும், எனக்கு அறிமுகம் இல்லை. ஒரு நாள் அவரே என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். எங்க கல்லூரியில வந்து நீங்க பேசணும், இன்னொரு IAS ஆபீசரையும் கூப்பிட்டுருக்கேன்னு சொல்லி சொன்னார். தெரிஞ்சுக்கங்க எப்படி ஒரு தேடல் உள்ள மனிதரிடம் நீங்கள் படிக்கின்றீர்கள் என்று. எந்த கல்லூரி சார்னு கேட்டேன். விவேகானந்தா கல்லூரின்னு சொன்னாங்க. எவ்வளவு பேர் சார் இருப்பாங்கன்னு கேட்டேன். வழக்கமா நான் கேட்கிற மாதிரி ஒரு 20,000 பேர் இருப்பாங்க சார்னு சொன்னார் அன்றைக்கு. நான் சொன்னேன், சார் 2000மா 20,000மான்னு கேட்டேன். நீங்க வந்து பாருங்க சார். நாங்க என்ன ஏன் சார் கூப்பிடுறீங்கன்னு. ஒரு ஆனந்த விகடன்ல நான் படிச்சேன், உங்களுடைய பேச்சை கேட்டுட்டு தமிழருவி மணியன் மேடையிலேயே கண்ணீர் விட்டார் என்று, அதற்காக உங்களை அழைத்து எங்கள் மாணவிகளிடம் பேச வேண்டும் என்று அழைக்கின்றேன் என்று சொன்னவர் 6 ஆண்டுகளாக தொடர்ந்து என்னை அழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆர்ட்ஸ் காலேஜுக்கு மட்டும்தான் நான் வந்து பேசல, உங்களுக்கும் இன்று நான் பேசுவதற்காக நிற்கின்றேன். இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம், உங்களை சிரிக்க வைத்து விட்டு போவதற்காக எத்துணையோ பேர் வரலாம், உங்களை சிந்திக்க வைப்பதற்காக, உங்களுடைய உணர்ச்சிகளை தொடுவதற்காக வந்து நிற்பவன் நான். இந்த இடத்திலே உங்களிடம் நான் விளையாட்டு விழாவிலே பேசுவதற்காக நிற்கின்றேன். அதற்குள் என்னுடைய ஒரு சிறு வட்டமாக அதை நான் சுருக்கிவிட விரும்பவில்லை. உங்களுக்கு என்ன தகவல்கள் எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் தேவையோ அத்துணையையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். முதல்ல ஒரு விளையாட்டு வீராங்கனையா, உங்களுக்கு எத்தனை பேருக்கு PV சிந்து தெரியும்னு தெரியல, உங்களுக்கு தெரியுமா? இன்று இந்தியாவிலே ஒரு வருடத்திற்கு 35 கோடி சம்பாதிக்கின்ற முதல் வீராங்கனை PV சிந்து. 35 கோடி முதலீடு, உழைப்பும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மட்டுமே. இந்திய அளவிலே 13வது இடத்திலே இருக்கின்ற அந்த பெண் சென்ற ஆண்டு மட்டும் $5.5 மில்லியன் விளையாட்டின் மூலம் வருவாயாக ஈட்டி இருக்கின்றார். இதை குறிப்பிடுவதற்கு காரணம், ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பத்தினுடைய முதல் கோட்பாடு உடல் நலம். உடல் நலத்தினுடைய உயிர் கோட்பாடு உடற்பயிற்சி. வாழ்வினுடைய முதலாவது செல்வமும் முதன்மையான செல்வமும் உடல் நலமே. ஒரு மனிதன் தன்னுடைய உடலை மட்டும் வளர்த்து கொண்டு மனதை வளர்க்காமலோ, மனதை மட்டும் வளர்த்து கொண்டு உடலை வளர்க்காமலோ இருந்தால் அவன் இறக்கும் போது அது ஒரு நிறைவேறாத வெற்றியாகத்தான் இருக்கும் என்பதை பிஞ்சு நெஞ்சங்களிலே, குறிப்பாக மாணவ செல்வங்களே, தயவு செய்து மாணவிகளாகிய நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்றேன் தெரியுமா? 1991 இந்திரா காந்தி சுடப்பட்டு இறந்தவுடன் எல்லாருமா சேர்ந்து அடுத்த பிரதம மந்திரி யார் என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்த போது சங்கர் தயாள் சர்மா அவர்கள், மிகப்பெரிய ஸ்காலர், அறிவில் முதிர்ந்தவர், இந்தியாவிலே அப்பழுக்கில்லாத அரசியல்வாதி, அவரை போய் அழைத்தார்கள். 10 பேர் போய் சேர்ந்து சொன்னாங்க, அடுத்த பிரைம் மினிஸ்டரா நீங்க தான் வரணும், ஏன்னா எதிர்பாராத சூழல் ஏற்பட்டு விட்டது என்று. கதறி கதறி அழுதார். நடந்த சம்பவம் கதையல்ல, நிஜம். ஏன் தெரியுமா? இந்த நாட்டை நிர்வகிப்பதற்கு என்னிடம் அறிவு இருக்கிறது, ஆனால் இத்துணை ஆண்டுகள் நான் உழைத்து நீங்களாக இந்திய தேசத்தினுடைய, பாரத தேசத்தினுடைய பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ள சொல்லி அழைக்கின்றீர்களே, அதை ஏற்றுக்கொள்ள என்னுடைய உடல்நிலை சரியாக இல்லையே, நடக்கவே முடியவில்லையே, இந்தியாவினுடைய பிரதமர் நடக்க முடியாதவனாக இருப்பதை நான் விரும்பவில்லை என்று நிராகரிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. தன்னுடைய உடல் நலத்தில் அவர் கவனம் செலுத்தாததுதான் என்பதை இந்த உலகம் அறியும். இந்த இடத்திலே இதை நான் பதிவு செய்வதற்கு காரணம், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா உலகம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். விசையுறு பந்தினை போல் நான் வேண்டியபடி செல்லும் உயிர் கேட்டேன். பாரதி. உள்ளம் திருக்கோயில் ஊனுடம்பு ஆலயம். திருமந்திரம். உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பு நல்லா இருந்தா தாண்டா உயிர் நல்லா இருக்கும். A sound body or a sound mind is in a sound body. யாரெல்லாம் உடல் நலத்தை பேணி பாதுகாக்கிறீர்களோ அவர்கள் அத்துணை பேருக்கும் சிந்தனை தெளிவானதாக இருக்கும். உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்திய அரசினுடைய கல்வி கோட்பாட்டின்படி கல்வியும் உடற்பயிற்சியும் இரண்டு கண்கனை போல இருக்க வேண்டும் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அரசாங்கத்திலே. ஆனால் உங்களுக்கு தெரியும், மற்ற கல்லூரிகளிலே ஒரு கண்ணிலே வெண்ணையையும் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பையும் வைப்பதைப் போல இருக்கும்போது ஒரு பெரிய 3000 பேர் அமர்ற அரங்கம் இருந்தும் கூட விளையாட்டு என்றால் நாங்கள் அத்துணை பேரும் சேர்ந்துதான் இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொன்னதற்கிணங்க ரெண்டு கல்லூரிகளையும் ஒன்றாக சேர்த்து இவ்வளவு பெரிய மேடை அமைத்து உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு தலைவரை நீங்கள் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இது விளையாட்டு விழா மட்டுமின்றி மிகப்பெரிய சிறந்த விழாவாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்கின்றேன். உள்ளபடியே விளையாட்டு என்பது எதை போதிக்கிறது தெரியுமா? அரும்பு கோணினில் மலராகும், கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என் செய்வோம். என்ன அர்த்தம் தெரியுமா? பூ மலரினுடைய அரும்பு இருக்குது, அது கோணலா இருந்தா கூட மனம் குன்றாது. கரும்பு கோணலா இருந்தா கூட அதுல இருந்து வெள்ளம் வந்துடும். இரும்பு கோணலா இருந்துச்சுன்னா அங்குசமாக்கி யானையையே வெல்லலாம். நரம்பு கோணினால் நாம் அதற்கு என் செய்ய முடியும்? இந்த உடம்பில் உள்ள நரம்பு கோணி போய்விட்டால் எதையும் செய்ய முடியாது. நம்மோட health, the true value of anything can be realized only in two occasions, before getting it and after losing it. இருக்கும் போதே உடல் நலத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு பாடல் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன் சொல்லி சென்றதை புரியும்படியாக சொல்லுகின்றேன். உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. சுத்தமுள்ள இடமெல்லாம் சுகமும் உண்டு. நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவி தினம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. யமன் தினம் வாக்கிங் போறவங்களுடைய காலை தொட்டு கும்பிட்டுட்டு ஓடி போயிடுவானா. ஏன் அப்படி சொல்றாங்க தெரியுமா? ஆளும் அரசன் ஆனாலும் ஆகும் வேலை செய்வானேல் நாளும் நாளும் பண்டிதர் கை நாடி பார்க்க வேண்டாமே. பண்டிதர்னா டாக்டர். ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. மனதிலும் இளவயதிலே 60,000 எண்ணங்கள் உண்டாகின்றன. நான் சொல்லுவது உளவியல் கூற்று. நீ என்னவாக வேண்டும் என்பதை ஒரு வரியிலே எழுதி வைத்துக் கொண்டு நீ அதை தினம் தினம் பார்த்தால் 59,999 எண்ணங்கள் செயலற்று போய்விடுகின்றன. நீ என்னவாக வேண்டும் என்று கற்பனை செய்து பார். கற்பனை அறிவை விட மேலானது. சொல்லுபவன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற மாபெரும் விஞ்ஞானி. நீங்கள் இந்த வளாகத்தையே பாருங்களேன், எப்படிப்பட்ட ஒரு வளாகத்தில் படிக்கின்றீர்கள். ஒரு மனிதனுடைய கற்பனை எந்த அளவிற்கு விசாலமாக இருந்தால் ஒரு 15-20,000 மாணவிகள், 6,000 7,000 மாணவிகள் விடுதியிலே, ஒரு 250-300 பேருந்துகள் உங்களுக்காக, ஒரு 10 கேண்டீன். நான் சொன்னால் சொல்லிக்கொண்டே போவேன் என்னுடைய சிந்தனையின்படி. அத்துணையும் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு ஒரு மனிதன் நிர்வகிக்க முடிகிறது என்றால் எப்படிப்பட்ட பெரிய சிந்தனை. அந்த கல்லூரியிலே படிக்கின்ற உங்களுடைய சிந்தனை மாபெரும் சிந்தனையாக இருக்க வேண்டுமா இல்லையா? நினைத்து பாருங்கள். எங்க பார்த்தாலும் கரோனா வைரஸ் சொல்றமே, இரண்டு சம்பவங்களை குறிப்பிட்டு நான் ஒழுக்கத்தை தொடர்கிறேன். கோவிட்-19 என்ற ஒரு வைரஸ் உங்களுக்கு தெரியுமா? யாரும் அதை பற்றி கவலைப்பட, உலகமே கவலைப்படுது, ஆனா யாரும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை என்று நான் நினைப்பேன். என்ன தெரியுமா? இந்த நாடு, இந்த உலகம் எப்படிப்பட்டது தெரியுமா? அதில் உள்ள பெண்களினுடைய தகுதி திறமை என்ன தெரியுமா? ஏன் சொல்லுகின்றேன் என்று கேளுங்கள். உலகத்தையே புற்றுநோய் அணு அணுவாக சிதைத்துக் கொண்டிருந்த நேரம், உலகத்தையே இதே போல இப்போது சொல்கிறோமே கரோனா வைரஸ் என்று, அதை போலவே மாணவிகளே பல ஆயிரம் பேர் உட்கார்ந்திருக்கின்ற இந்த இடத்திலே இதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உலகத்தையே புற்றுநோய் உலுக்கிக் கொண்டிருந்த நேரத்திலே புற்றுநோயை வெற்றி கொள்ள ஒரு ரேடியம் கதிர் தேவைப்பட்டது. ஒரு பெண்ணினுடைய 27 ஆண்டு கால உழைப்பின் காரணமாக புற்றுநோய் வெற்றி கொள்ளப்பட்டது. ரேடியம் கசிந்தது. அந்த புற்றுநோயை வெற்றி கொள்ள அந்த பெண் தியாகம் செய்தது தன்னுடைய வாழ்க்கையை அல்ல மாணவிகளே, தன்னுடைய உயிரை. 2 நோபல் பரிசுகள் உலகத்திலேயே, ஒன்று இயற்பியல், மற்றொன்று வேதியியல், கெமிஸ்ட்ரி அண்ட் பிசிக்ஸ். ஒரே பெண் மேரி கியூரி அம்மையார் என்ற அந்த மாதரசி, அந்த புற்றுநோயை வெற்றி கொண்டது ஒரு பெண். இப்போது இந்த கரோனா வைரஸிற்கும் பல பெண்கள் அதற்கு எதிர் சக்தியை உருவாக்குவதிலே இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெண்ணினுடைய சக்தி எவ்வளவு பெரியது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏதோ காலேஜில் வந்துட்டு சாதாரணமா உங்களுடைய வாழ்க்கையை தயவு செய்து நினைச்சிடாதீங்க. 1890ஆம் ஆண்டு ஒரு பெண் விழுப்புரத்திலே உள்ள திண்டிவனத்திலே வந்து இறங்குகிறாள்.
வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வந்து மருத்துவ தொழிலையும் மிஷினரி தொழிலையும் பார்ப்பதற்காக வந்த பெற்றோர்கள் மருத்துவர்களை பார்ப்பதற்காக வந்து இறங்குகின்றாள். MA ஆங்கிலம் படித்துக் கொண்டிருந்த பெண் வந்து மறுநாள் ஒருவர் தலைதெறிக்க ஓடி வந்து, நான் சொல்லுவது அத்துணையும் உண்மை சம்பவங்கள். ஐயா, என்னுடைய மனைவி மருத்துவம் பார்ப்பதற்கு மருத்துவர் வேண்டும், பிரசவ வழியிலே துடிக்கின்றாள், தயவு செய்து வாருங்கள், மருத்துவரை அனுப்புங்கள் என்று கேட்க, நான் தான் மருத்துவர் யான்னு சொல்லிட்டு பெட்டியை எடுத்துட்டு கிளம்புறாரு. அந்த காலத்துல வீட்டுல போய் மருத்துவம் பண்ணுவது மருத்துவர்களினுடைய வழக்கமாக இருந்த நேரம். உடனே அவர் மறுக்கின்றார். எங்களுடைய மதம் பெண்கள் மருத்துவம் பார்ப்பதை மட்டுமே ஏற்றுக்கொள்ளும், நீங்கள் எவ்வளவு பெரிய மருத்துவராக இருந்தாலும் பிரசவத்தை ஆண் மருத்துவர்கள் பார்ப்பதற்கு ஒத்துக்கொள்ளாது. அப்படியே அமர்ந்து விடுகின்றார். இதை கவனித்து பார்த்து கொண்டிருந்த அந்த வெளிநாட்டு பெண் ஆச்சரியப்படுகின்றாள், இப்படியெல்லாம் இருப்பார்களா என்று. மறுநாள் அந்த வீட்டிற்கு முன்னால் சவ ஊர்வலம் போகிறது. குழந்தையும் தாயும் சரியான மருத்துவர் இல்லாத காரணத்தினால், ஒரு ஆண் மருத்துவர் இருந்தும் அதை பார்ப்பதற்கு மதம் இடம் கொடுக்காத காலத்தினால் இறந்து போய் ஊர்வலம் போவதை பார்க்கின்றார்கள். மாணவிகளே, ஒரே மாதத்திலே 3 இறப்புகள். அந்த பெண் ஒரு முடிவெடுக்கின்றாள். உடனடியாக தன்னுடைய ஆங்கில படிப்பை ரத்து செய்துவிட்டு 1905ஆம் ஆண்டு இங்கிருந்து சென்று பென்சில்வேனியா நகரத்திலே மருத்துவ படிக்க சேருகிறாள். 5 ஆண்டுகள் முடித்துவிட்டு திரும்பவும் இந்தியாவிற்கு வருகின்றாள். ஒரு பெண்ணினுடைய அளப்பரிய திறமையையும் தியாகத்தையும் மிகப்பெரிய எண்ணங்களையும் பாருங்கள். ஒரே ஒரு படுக்கையை போட்டு ஒரு மருத்துவமனையை ஆரம்பிக்கின்றாள். இந்த கல்வி குழுமம் ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்திருக்கும் என்று நான் கற்பனை செய்கின்றனோ அப்படி இன்று 2000 படுக்கைகளுடன் உலகத்தில் மிகப்பெரிய மருத்துவமனையாக 2000 டாக்டர்கள் படிக்கின்ற மருத்துவ கல்லூரியையும் சேர்த்து உண்டாக்கியது ஒரு மாபெரும் ஐடா ஸ்கடர் என்ற ஒரு பெண் என்பதை தயவு செய்து மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சக்தி அளப்பரியது. ஒழுக்கத்தை சரியாக பயன்படுத்தாத காரணத்தினால், மனதை வேலைக்காரனாகவும் அறிவை தலைவனாகவும் வைத்து வாழ கற்றுக்கொள்ளாததனால், சிந்தனை சிதறல்கள் இருக்கின்ற காரணத்தினால், ஒரு விவசாயி எப்படி களைகளை அகற்றி ஒரு பயிரை வளர்த்தெடுக்கிறானோ அதை போல நீங்களே உங்களுடைய மனதிலே ஏற்படுகின்ற கெட்ட எண்ணங்களை அகற்றி கெட்ட எண்ணங்கள் நுழையாமல் ஒரு காவல்காரனை போல பாதுகாக்க வேண்டிய நிலையிலே இன்று இருக்கின்றீர்கள் என்பதை காவல்துறை முன்னாள் உயர் அதிகாரியாக நான் முழுமையாக அறிவேன். ஏன் இதை சொல்லுகிறேன் தெரியுமா? படிக்கிறதை எழுத முடியல, கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியல. ஏன்? எப்படி சூரிய கதிர்களை ஒரு பூத கண்ணாடியின் மூலமாக ஒரு பேப்பரிலே ஒரே இடத்திலே குவித்தால் காகிதம் பற்றி எரிகிறதா இல்லையா? உங்களுடைய சிந்தனை அவ்வளவு வலுவானது. அதை சிதறல்கள் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்குரிய வழியையும் சொல்லுகிறேன். ஒரு அதிகாலை பொழுதிலே எழுந்து நெஞ்சிலே கை வைத்து நம்மிடம் இருக்கின்ற கெட்ட பழக்கங்கள் என்ன, இதனை விட்டொழிக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன, மற்றவர்களுக்கு தெரிந்தால் நம் மானம் போய்விடுமே, நம்முடைய மரியாதை போய்விடுமே என்ற எத்தனையோ கெட்ட பழக்கங்களோடு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் முழுமையாக உணர்வேன். அதை விட்டொழிக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன தெரியுமா? இந்த வளாகத்திலே, இந்த இப்படிப்பட்ட ஒரு அருமையானதொரு கல்லூரியிலே நீங்கள் அத்துணை பேரும் இங்கு வந்து அமர்ந்து என்னை போன்றவர்களுடைய உரையை கேட்பதற்கு ஒற்றை காரணம் என்ன தெரியுமா? கோடிக்கணக்கான இளைஞர்கள், கோடிக்கணக்கான பெண்கள் உங்களை விட திறமையானவர்கள், உங்களை விட அறிவாற்றல் உள்ளவர்கள், இது போன்றது ஒரு நிறுவனத்திலே படிக்க முடியாமல் இருக்கும் போது 7000 8000 என்று இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, இதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் எப்போதாவது சிந்தித்ததுண்டா? உங்களுடைய மதிப்பெண்களா, உங்களுடைய அறிவா, உங்களுடைய திறமையா? அதுவெல்லாம் இரண்டாம் பட்சம். மூல முதற் காரணம் என்ன தெரியுமா? வெயிலிலும் மழையிலும், வரப்பிலும் வயலிலும், அலுவலகத்திலும் வீட்டிலும், குளிரிலும் பனியிலும் முதுகெலும்புடைய பாடுபடுகின்ற தந்தையையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்க்கின்ற தாயையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த நேரத்திலே இங்கே அமர்ந்திருக்கிறார். தயவு செய்து ஒருவரும் இதை இந்த நேரத்திலே மறந்து விடாதீர்கள். அப்படியே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இத்துணை 1000 பேர் இருக்கின்ற அரங்கம் இவ்வளவு அமைதியாக இருப்பதை பார்த்து நான் வியந்து நிற்கின்றேன். ஏன் தெரியுமா? இலக்கியவாதிகள் 2000 ஆண்டுகளுக்கு முன் உங்களை பார்க்காமல் சொன்னது, பார்த்தால் சொல்லி இருக்க மாட்டார்கள். என்ன தெரியுமா? பெண்ணொருத்தி பேசினால் பெரும் பூமி தான் அதிரும், பெண் இருவர் பேசினால் விழும் விண்மீன்கள், பெண் மூவர் பேசினால் அலை கடல் அலை நின்று விடுமா, பெண் எல்லோரும் பேசினால் என்னாமோ இந்த பூமி என்று எழுதி வைத்து விட்டு போனதை பொய்யாக்கும் விதத்திலே 7000 பேர் குண்டூசி உளுந்தால் கூட கேட்கின்ற அளவிற்கு என்னுடைய பேச்சை நீங்கள் உள்வாங்கிக் கொள்வதிலிருந்து எவ்வளவு தகுதியான குடும்பத்தில் தரமான கல்லூரியில் நியாயமான முறையில் படிக்கின்ற மாணவிகள் என்பதை நான் மனப்பூர்வமாக சொல்லுகின்றேன்.
இதை உங்களுக்காக சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் தினம் தினம் மேடையிலே ஏறுபவன். சென்ற மாதம் 29 நாட்களிலே 37 கல்லூரிகளில் உரையாற்றியவன் நான். இதை புரிந்து கொள்ளுங்கள், காலை மாலை என்று. இதையெல்லாம் நான் உங்களிடம் சொல்லுவதற்கு காரணம், இந்த பேச்சை நீங்கள் தயவு செய்து முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இப்போது கேட்பதைப் போலவே ஸ்டீவ் ஜாப் ஒழுக்கத்தை பற்றி உங்களிடம் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். ஆப்பிள் கம்ப்யூட்டரோட ஓனர் கண்டுபிடிச்சு 10 வருஷத்துல, now he is no more. கண்டுபிடிச்சு 10 வருஷத்துல சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? Apple proved that a cell phone can change the world. Every once in a while a revolutionary product comes along and it changes everything. My Apple, that is my magical product, reshaped the culture, shaken up the industries, put computer in millions of packets and made it possible to do everything within a few tap on the screen. என்ன அர்த்தம்? ஒரு கையகல செல்போன் வந்து உலக கலாச்சாரத்தையே புரட்டி போட்டு விட்டது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிட்டது. மாணவ செல்வங்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். பேசுவது ஒரு காவல்துறை அதிகாரி. செல்போன் என்பது ஒரு வரம், அதை ஒழுங்காக உபயோகப்படுத்தும் வரையில். ஆனால் அது தவறாக உபயோகப்படுத்தினால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இரண்டு கண்கள் மட்டும்தான் பார்க்கின்றன என்று நினைத்துக் கொண்டு நீங்கள் செய்கின்ற அத்துணையும் செல்போனுக்கு, கம்ப்யூட்டருக்கு பின்னால், திரைக்கு பின்னால் 1000 கண்கள் பார்க்க முடியும் என்பதை நான் இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன். ஏன் தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. Hackers are waiting just like a hungry bird. உங்களுடைய தகவல்களை எடுத்து விலை பேசி விற்பதற்கு ஒரு ஊர் ஃபுல்லா ட்ரைனிங் கொடுக்கிறான். எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களுடைய தோழனுக்கோ தோழிக்கோ ஒரு புகைப்படத்தையோ ஒரு மெசேஜையோ நீங்க அனுப்பிச்சிட்டு டெலிட் டெலிட் ஃபார் ஆல், அலைஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சா நம்மை விட முட்டாள் உலகத்திலே கிடையாது. ஏன் தெரியுமா? நீங்கள் உங்கள் தோழிக்கோ தோழனுக்கோ அனுப்புகின்ற எதுவாக இருந்தாலும் டவர்ல போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறவங்க கூட இருப்பீங்க, ஹிஸ்டரிஸ் குக்கீஸ்ல செட்டில் ஆகி பிறகுதான் பரிமாறப்படும். மாட்டாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆப்டவனுக்கு அஷ்டமத்துல சனி. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். ஒன்றை சொல்லுகிறேன் கேளுங்கள்.
ராத்திரி 12 மணிலிருந்து 2 மணி வரைக்கும் தவறான தகவல்களை, நாட்டுக்கு எதிரான தகவல்களை தீவிரவாதிகள் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள் என்று காவல்துறையிலே ஒரு தகவல். கமாண்டோ பிசிஸ் எல்லாம் அழைச்சிக்கிட்டு செல்போன் லொகேஷனை கண்டுபிடிச்சு எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு தீவிரவாதி மாட்டுவான் அப்படின்னு போனா ராத்திரி 1:30 மணிக்கு பெண்கள் விடுதியிலே போய் நிற்கின்றது. 2 மணி நேரமாக ஒரு பெண் தொடர்ந்து ஒரு மாணவனிடம் பேசிக் கொண்டிருக்கின்றாள். போர்வைக்கு உள்ள போர்வை அப்படி நிமித்தி பார்த்த உடனே அப்படியே மயக்கம் போட்டுருச்சு. காவல்துறையை பார்த்த உடனே, ஏன் சொல்றேன் தெரியுமா? இரவு 9 மணிக்கு மேல் விடுதியிலோ வீட்டிலோ எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தினால் பல பெண்களினுடைய வாழ்க்கை அல்ல, பல குடும்பங்களினுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது என்பதை தயவு செய்து மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உண்மையிலேயே நல்ல பிள்ளைகளாக இருக்கின்றீர்கள். ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா?